Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டையில் ஒரு மாரியம்மன் தேர் திருவிழாவில் தான் நம்ம இருக்கிறோம். சரியான கூட்டம். இனி தேர் வந்து நிலையில தான் இருக்குது. இனி தேர் ஓட தொடங்கலை. இப்போ தான் பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், ஜூம் பண்ணி காமிச்சிட்டேன் மாரியம்மனை. ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். நான் பார்த்ததுலேயே இந்த ஏரியாவில் வந்து இவ்வளவு கூட்டம் அப்படின்னா வந்து இந்த கோவை டிஸ்ட்ரிக்டில் நான் பார்த்தது இங்கே தான் பார்த்துக்கேன். நல்ல கூட்டமாக இருக்கும். முதல்ல வந்து இது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டாக தான் இருந்துச்சு. அந்த டைமில் இங்கே தான் பார்த்தேன். சரியான கூட்டம். இப்போ பார்த்திங்கன்னா வெயில், நல்ல வெயில். ஏப்ரல் மாதத்தில் தான் இந்த இது நடக்குது, மாரியம்மன் தேர் திருவிழா. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தேர் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இல்லை, எல்லா வருஷமுமே வந்து ரொம்ப பெரிய தேராக இருக்கும். ஹைட்டு மேலே உயரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயரமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இப்போ நான் வந்து நான் என் மகன் ம என் மகன் எல்லாருமே வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் விசரி அங்கே வந்து எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. அது வாங்குறதுக்கு வந்திருக்கேன். இங்கே இந்த தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் நிறையா அந்த கடைக்காரங்க எல்லாம் வந்து நிறையா இந்த ஃப்ரீ எல்லாம் கொடுப்பாங்க. நிறையா ஃப்ரீ அப்படின்னா இந்த மாதிரி விசரி ஐட்டம் அவங்களுக்கு அவங்களுடைய விளம்பரப்படுத்தின சில பொருட்கள் எல்லாம் வந்து இந்த கொடுப்பாங்க. அது வாங்குறதுக்கு தான் நிறையா பேர் நின்றுட்டுருக்காங்க. அது இல்லாமல் நம்ம குடிக்கிறதுக்கு வந்து நிறையா, அதாவது மோர், நீர் மோர் எல்லாம் இருக்கும் பாருங்கள். நீர் மோர், ஐஸ்கிரீமு, இந்த மாதிரி நிறையா வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இப்போ அதே மாதிரி தான் அது வாங்குறதுக்கு தான் கூட்டமாக இருக்குது. நல்ல கூட்டமாக இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விசரி மட்டும் வாங்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். தேர் நகருக்கு ரெடி ஆயிடுச்சு. தேர் ஸ்ட அதாவது நகருது அப்படின்னு உடனேவே எல்லாருமே வந்து கூட்டம் ஒரே பக்கம் வந்து சேர்ந்துட்டாங்க. நாங்களும் வந்து சரி கொஞ்சம் பக்கத்தில் போய் நின்று பார்க்கலாமே அப்படின்ட்டு நானும் பக்கத்தில் வந்துட்டேன். தண்ணி லாரியில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃப்ரண்டில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தண்ணி லாரி ஒரு இருபது முப்பதுன்னா இருக்கும். ஃபுல்லுமே இந்த மாதிரி டேங்கு நிறச்சி இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கோவிலை சுற்றிலுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரவுண்டு வரும். அது ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே சுற்றி வந்து அதே இப்போ நம்ம பார்த்தோம் பாருங்கள், அந்த இடத்துல வந்து நிற்கும். இப்போ தேர் வந்து அங்கே நிலையிலிருந்து மறுபடியும் இப்போது தேர் ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்மளும் அந்த பக்கத்தில் போய் பார்த்துடலாம். அதுக்குள்ளே நம்ம ரிலேஷன் ஒருத்தர் கை காட்டினார். அவரை பார்த்து பேசிட்டு மறுபடியுமே அந்த தேருக்கு பக்கத்தில் போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த கூட்டம், அந்த தேர் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாதிரி கூட்டத்துக்குள்ளே வந்து மாட்டிட்டா அப்புறம் நம்ம வெளியவே வர முடியாது. அந்த மாதிரி ஒரு கூட்டம். இப்போவுமே நாங்கள் வந்து அந்த கூட்டத்துக்கு பக்கத்தில் தான் போயிட்டுருக்கோம். அப்போவும் எனக்கு தெரியும் அங்கே போயிட்டா உள்ளே வந்து மாட்டிக்குவோம் அப்படின்னு தெரிஞ்சுமே நான் பக்கத்தில் போயிட்டுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பக்கத்தில்னு. இப்போ நிறையா வந்து அந்த செண்டை எல்லாம் இருக்கும் பாருங்கள், கேரளா டைப் செண்டை அதெல்லாம் வச்சு இப்படி அடிச்சிட்டு வர்றாங்க. அதுக்கு நிறையா பசங்க எல்லாருமே ஆடுறாங்க.
இந்த ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய நோன்பு அப்படின்னா இதுதானுங்க. உடுமலைப்பேட்டையில் வந்து இந்த தேர் திருவிழா வந்து ரொம்ப பெருசாகவே இருக்கும். இப்போ நானும் பக்கத்தில் போயிட்டே இருக்கேன். ரொம்ப ரொம்ப பக்கத்தில் போயிட்டோம். இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா யானை தான் தள்ளும். இந்த பின்னாடி இருந்து ஒரு யானை வந்து தள்ளும். அது இல்லாமல் நிறையா பேர் இந்த தேர் இழுப்பாங்க. முன்னாடி அந்த வடம் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்கும். வடம் சொல்லுவாங்க. அதாவது இந்த தேருக்கு வந்து நாலு அஞ்சாறு பேர் சேர்ந்து அந்த தேரை தள்ளுவாங்க. பின்னாடி இருந்து என்ன சொல்கிறது, ஒரு அந்த சக்கரத்தில் நாலு சக்கரத்துலேயுமே ஒரு நெம்புகோல் மாதிரி வச்சுருப்பாங்க. அதை வந்து போட்டு தள்ளுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த தேர் வந்து புதுசாக இந்த வருஷம்தான் செஞ்சு முதல் தடவையாக அந்த தேர் வந்து வலம் வருது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது நான் வீடியோ எடுத்து கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நானும் வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கிறேன், என்னால் முடியவே இல்லை. ஏன்னா ரெண்டு மாதமாக நிறையா ஒர்க் இருந்தது, அதனால் முடியல. இப்போ பார்க்கலாம், மாரியம்மன் அந்த தேர் வந்துக்கிட்டே இருக்குது, நகர்ந்து பக்கத்தில் வந்துட்டுருக்கு. நாங்கள் கூட்டத்தில் மாட்டிக்கிட்டோம். சரியான கூட்டம், போலீஸ் எல்லாம் இருக்குது. தள்ளு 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 தள்ளுன்னு தள்ளுறாங்க. நாங்கள் எங்கேயுமே தள்ளி நிற்க முடியல. ஏன்னா நம்ம மேலேயே ஆள் வந்து விழுந்துகிட்டே இருக்காங்க. நாங்களும் இருக்க இருக்க பின்னாடி போயிட்டே இருக்கிறோம், முடியவே இல்லை. நானும் இந்த தேர் திருவிழா வந்து ஒரு இருபது வருஷமாக நானும் பார்த்துட்ருக்கேன். நான் வந்து இந்த மேரேஜ் பண்ணது வந்து உடுமலைப்பேட்டை தான். இங்கே தான் என் ஒய்ஃப் வீடு. அதனால் எல்லா வருஷமுமே வந்து இந்த தேர் திருவிழாவுக்கு வந்துடுவேன். ஒரு சில வருஷம் வந்து வர முடியாது. இந்த மாதிரி தேர் திருவிழா நடக்கும்போது இந்த யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. பசங்க பொண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த டைமில் தான் வந்து எல்லாம் சந்திச்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு கூட நடக்கும் இங்கெல்லாம். அதுவுமே இங்கே நிறைய நடந்துகிட்ருக்கு. ஏன்னா நம்மளாம் அதை தாண்டி வந்தவங்க, அதனால் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அவங்களுக்கு தெரியாது இல்லையா, நம்ம இதை தாண்டி வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது. அவங்க நினச்சிக்குவாங்க நமக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நிறையா அந்த நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. சரி, நம்ம தேருக்கு வருவோம். தேருக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா யானை நிற்கிது. பெரிய யானை தான். இந்த யானை வந்து பார்த்திங்கன்னா கேரளாவிலிருந்து வந்திருக்கு. ஆண் யானை. பின்னால் வந்து இந்த யானைக்கு தள்ளுற மாதிரி பேக் சைடில் ஒரு சாக்கெல்லாம் வச்சு கொஞ்சம் அதாவது நெத்தியில் தானே தள்ளும், அதனால் அதை கொஞ்சம் வலிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு பின்னாடி அதை வச்சுருக்காங்க. எப்போவுமே இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளை திருப்புவாங்க வருங்க, டேர்னிங் திருப்புறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு அந்த தேர் ஸ்டார்ட் பண்ணாங்க பாருங்கள், அங்கேருந்து ஒரு நாலஞ்சு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி இந்த பக்கம் வந்துட்டேன். இந்த தேர் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் இருக்கிற லைன் இருக்கும் பார்த்திங்களா, எலக்ட்ரிக் லைனு, அதை எல்லாமே வந்து கழட்டி விட்டுருவாங்க. லைன் எல்லாம் பிரித்து எடுத்துட்டு ரெண்டாவது தேர் போனதுக்கப்புறம் தான் இந்த லைன் எல்லாம் கட்டுவாங்க. இப்போ நானுமே வந்து அங்கேருந்து வந்து வேறு பக்கம் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவில். இந்த கோவில்கிட்ட வந்து பார்த்தோம்னா நல்லா தேர் தெரியும் அப்படிங்கிறக்காக இங்கே வந்திருக்கேன். இந்த வழியாக தான் தேர் வருது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தலை கொண்டம்மன் கோவில் அப்படிங்கிற கோவில். அந்த கோவில் மேலே தான் நாங்கள் நின்றுட்டுருக்கோம். இது வந்து அந்த கேரளா செண்டை மேளம் இருக்குது பாருங்கள், அது அதுவும் நிறைய பேர் அதுவும் பார்த்து கேட்டு ரசித்து ஆடிட்டுருக்காங்க. தேர் ரொம்ப தூரத்தில் வந்துட்டுருக்கு. நாங்கள் மேலேருந்து பார்த்துட்ருக்கோம், தேர் வந்துருச்சா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கேன். ஏன்னா இந்த வழி அந்த தேர் வரும்போது நம்ம நல்லாவே பார்க்கலாம். ஏன்னா மேலேருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கும். அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாங்கள் இங்கே வந்து உட்காந்தே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு பக்கத்தில் ஆயிடுச்சு. தேர் வந்து ஸ்டார்ட் பண்ணதே மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போது இங்கே ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு நான் வரும்போது. பாருங்கள், இனி இருட்டு ஆயிடுச்சு. இந்த இடத்துக்கு இனி தேர் வரல. ரொம்ப ஸ்லோவாக தான் வருது. தள்ளுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தேர் வந்துருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு இந்த இடத்துக்கு. இப்போ இங்கே தான் தேர் வந்துட்டுருக்கு. லைட் அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்குது தேரில். இப்படி தேர் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா பின்னாடி யானை தள்ளி விட்டு தான் வருது. அதுவும் கரெக்டாக இந்த இடத்துல ஒரு டேனி, இந்த டேனி கிட்ட நிறுத்தியிருந்தாங்க. ஆனால் அத்தனை பேர் இருக்காங்க இதை தள்ளுறதுக்கு. இது இந்த தேர் தள்ளுறது, அப்புறம் இந்த சன்னை போடுறது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயக்காரங்கள் மட்டும்தான் இதை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஊர் வழக்கப்படி அவங்களுக்கு விட்டு கொடுத்துருப்பாங்க, இதை நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு விட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அதே மாதிரி இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயக்காரங்க தான் அதை செஞ்சிட்ருக்காங்க. நானும் பார்த்தேன், அவங்க மட்டும்தான் அதை வந்து தள்ளுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்க உடம்பும் பார்த்தா ஆளெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளவு அப்படியே உருட்டு கட்ட மாதிரி இருந்தாங்க. அவங்கெல்லாம் தான் இதை தள்ளி தேரை கொண்டு வந்துட்டுருக்காங்க. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு இந்த நிகழ்ச்சி.
இப்போ இந்த தேர் வந்து இங்கிருந்து மறுபடியும் ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கும் இந்த கோவில். அந்த கோவிலில் நம்ம இந்த ஸ்டார்ட் பண்ண இடம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வச்சு தான் இந்த நிலை கொள்ளும். அங்கே தான் இப்போ போயிட்டுருக்காங்க. இது வந்து எட்டு ஒம்பது மணி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இங்கிருந்து இவங்க தேர் போனதையுமே நான் கிளம்பி போயிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா சரியான கூட்டமாக இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர் திருவிழா நடத்துறது இதனுடைய அந்த தலைமை ஏற்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவினுடைய தமிழ் சினிமா நடிகர் சத்யராஜ் இருக்கார் பாருங்க, அவருடைய மச்சான் தான் வந்து இதை வந்து தலைமை தாங்கி இதெல்லாம் நடத்துறது அவர் தான். அவர் அவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லி. நானும் அவருக்கு பக்கத்தில் தான் உட்காண்ட்ருந்தேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இந்த தலகண்டம்மன் கோவில் பக்கத்தாடி அவரும் உட்காண்ட்ருந்தார் கோவில்லையே. நானும் உள்ளதாக இருந்தேன். இருந்தாலும் அவரை காட்ட விரும்பலை நான். ஏன்னா அவரே எந்த இதுலேயுமே ஃபேஸ் காட்டலை. நம்ம இனி அவரை கொண்டு போய் காட்டக்கூடாது, அவர் கொஞ்சம் பெரிய ஆள், நம்ம அவங்க முன்னாடி போய் மொபைல் பிடிச்சி கே வீடியோ பிடிச்சி நின்னோம்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை எடுக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஏரியாவில் உடுமலை ஏரியாவில் ஒரு பெரிய தேர் திருவிழா அப்படின்னா இதுதாங்க.
பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர் தெரியாத எப்படி இருக்கும் அப்படின்னு. இந்த ஏரியாவில் பெரிய தேர் திரு திருவிழா இதுதான். ஓகே, உங்களுக்கு இந்த தேர் திருவிழாவெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நேரடியாக வந்து பார்க்குறதுனால பார்க்கலாம். இனி ஒரு வீடியோவில் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.